இன்றைக்கு இந்தியாவிலே ரெண்டே சக்திகள் தான். ஒன்று மதசார்பின்மையை ஆதரிக்கிறவர்கள், இன்னொன்று மதசார்பின்மையை எதிர்ப்பவர்கள். மதசார்பின்மையை எதிர்ப்பவர்கள் பிஜேபி, பிஜேபியோடு இருக்கிற அதிமுக, பிஜேபிக்கு துணை போகிற இதர கட்சிகள், இவர்களெல்லாம் மதச்சார்பின்மை என்கிற கருத்துக்கு எதிரானவர்கள். அதனால் எடப்பாடியை எதிர்க்கிறோம், பிஜேபியை எதிர்க்கிறோம். பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை அம்பலப்படுத்துகிறோம். ஏதோ சீட்டு சொன்னா கூடுதலா சீட்டு கொடுத்தா thirumavalavan வந்துருவாரு, துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா thirumavalavan வந்து விடுவார். இப்படி சராசரி அரசியல் கணக்குகளை நம்மோடு பொருத்தி பார்க்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் முற்றிலும் மாறுபட்டவர்கள் என்பதை போக போக காலம் சொல்லும். நீங்கள் கூட்டணி கணக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிற போது நாங்கள் தேசத்தை காப்பதற்காக கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்க அன்னன்னைக்கு பரீட்சைக்கு படிச்சுட்டு பாஸ் பண்றவங்க. உங்களை மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சு செகண்ட் ரிவிஷன் தேர்ட் ரிவிஷன் எடுத்து கடைசியில ஃபெயில் ஆறவங்க கிடையாது. சில பேர் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே பரீட்சைக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் எடப்பாடியார் கிளம்பிட்டார், சிலபஸ் எல்லாம் முடிச்சு இப்ப ஒரு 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 சிலபஸ் முடிச்சுட்டார். அடுத்த ரவுண்டு போயிட்டு அடுத்த ரிவிஷன் வருவார். நாங்க எலெக்ஷன் அறிவிச்ச பிறகுதான் எலெக்ஷன் வேலையே செய்வோம். அது எங்களுக்கு செய்ய தெரியாத வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு அது இல்லை பிரைமரி, அது எங்களுக்கு செகண்டரி தான். தேர்தல் அரசியல்ல தேர்தலை சந்திச்சாகணும், நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் தேர்தலை சந்திச்சாகணும். ஆனா யாரோட நின்று நாங்கள் சந்திக்கிறோம்? மதச்சார்பின்மை கருத்தை ஆதரிக்கிற கட்சி திமுக, மதச்சார்பின்மை கருத்தை ஆதரிக்கிற கட்சி காங்கிரஸ், மதச்சார்பின்மை கோட்பாட்டை ஆதரிக்கிற கட்சிகள் இடதுசாரி கட்சிகள். மதச்சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற அணி ஒரு புறம், மதச்சார்பின்மையை சிதைப்போம் என்கிற அணி ஒரு புறம். இந்தியாவில் இரண்டே அரசியல் பிரிவுகள்தான். ஒன்று செக்யூலர் போர்சஸ், இன்னொன்று நான் செக்யூலர் அல்லது ஆன்டி செக்யூலர் போர்சஸ்.